இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கிறிஸ்து நன்றாய் சொல்லி இருக்கிறார். யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். எப்படி என்றால் அக்கினி பொறி பறப்பது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். உலகத்திலே வாழுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக அநேக விதமான பாடுகளுக்குள்ளே, அநேக விதமான உபத்திரவங்களுக்குள்ளே, காரணமில்லாத பகைக்குள்ளே கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். வாழ்க்கையிலே வருத்தப்பட்டு சோர்ந்து போன ஒரு நிலைமையை நாம் அதிகமாய் காண முடியும். ஒருவேளை சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்களாக கூட இருக்கலாம், அல்லது மன அழுத்தத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் கூட காணப்படலாம், அல்லது பண கஷ்டத்தினாலே பொருளாதார பிரச்சனையினாலே அமிழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராக கூட காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். யோபு சொல்லுகின்ற பொழுது, நான் இந்த வருத்தத்தின் மத்தியிலே, பலவீனத்தின் மத்தியிலே நான் தேவனை தேடுவேன். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்று சொல்லுகிறார். எஸ், யோபுவின் நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்தினார். எல்லாவற்றையும் இழந்து போய் காணப்பட்டான். மிகவும் வருத்தத்தோடு கூட காணப்பட்டவனுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை உறுதியாய், ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தான். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ரெண்டு ஆசீர்வாதங்களை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பலவீனத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். மன அழுத்தத்தின் காரணமாக நீ மிகவும் சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். பொருளாதார பிரச்சனையினாலே வாழ்க்கையிலே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். இயேசு கிறிஸ்து உன்னைத்தான் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். அவரை தேடுங்கள், அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உம்மை நம்பி பலப்படவும், உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்படவும், பிரச்சனைகள் வேதனைகள் நீங்கி சுகமாய் இருக்கவும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதத்தை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.